ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா பெண்களுக்கு தேவையான சமையல் குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ரொட்டிகள் மற்றும் நான்களை நீங்கள் சமைத்து முடிச்சதுக்கு அப்புறமா மீண்டும் கூட அதை ஒரு முறை நீங்கள் சூடேற்றி சாப்பிடலாம். பருப்பு வேக வைக்கும்போது சில வெந்தயம் சேர்த்தால் பருப்பு சீக்கிரம் நன்றாக வெந்து ருசியாக இருக்கும். பச்சை காய்கறிகள், குறிப்பாக கீரை வகைகளை சமைப்பதற்கு முன்னாடி
அதனுடைய மண்ணை நீக்க வேண்டும். இதற்கு கீரை இலையை எடுத்துவிட்டு அதை ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து 5 நிமிடம் வரை ஊற வைக்கவும். இதன் மூலம் அந்த மண் வெளியேறிவிடும்.
சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவை சேர்த்து பிசைந்தால் சப்பாத்தி மிருதுவாக இருக்கும். வெண்டைக்காய் சமைக்கும் போது ஒட்டிக்கொள்ளாமல் இருக்க சிறிதளவு தயிரை சேர்த்து கொள்ளவும். பாதாம் பருப்பின் தோலை எளிதில் உரிக்க வேண்டும் என்றால் அவற்றை வெதுவெதுப்பான சுடுநீரில் ஒரு நிமிடம் ஊற வைத்து பின் முயற்சிக்கவும். நறுக்கிய ஆப்பிளுடைய நிறம் மாறாமல் இருக்க குளிர்ந்த உப்பு தண்ணீரில் அவற்றை நனைத்து துடைத்து வைத்தால் நீண்ட நேரம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
பஜ்ஜி செய்யும் போது அரிசி மாவையும் சேர்த்து செய்தால் மொறுமொறுப்பாகவும் மற்றும் எண்ணெய் பிடிக்காமலும் வரும். பாசுமதி அரிசி வேக வைக்கும் போது 1 அல்லது 2 சொட்டு எலுமிச்சை சாறையும் அரை டீஸ்பூன் நெய்யையும் சேர்த்தால் அரிசி மிக வெள்ளையாகவும் உடையாமலும் முழுசாக வரும். கத்திரிக்காய் வெட்டிய பிறகு அதன் நிறம் மாறாமல் இருக்க உப்பு தண்ணீரை தெளிக்கலாம். வேக வைத்த முட்டை நீண்ட நாட்களுக்கு கெடாமல் இருக்க வேண்டும் என்றால் வேக வைத்த முட்டையை அதன் ஓட்டுடன் அவ்வாறே குளிர்ந்த தண்ணீருக்குள் பாத்திரத்துக்குள் வைத்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டும். முட்டைகோஸ் சமைக்கும் போது ஒரு சிறு துண்டு இஞ்சியை சேர்த்து சமைத்தால் அதன் மணம் மாறாமல் இருக்கும். முட்டை வேக வைக்கும் போது விரிசல் விழாமல் இருக்க உங்களிடம் வினிகர் இருந்தால் கொஞ்சம் சேர்த்து கொள்ளுங்கள். முட்டை பழையதா அல்லது புதியதா என்பதை கண்டுபிடிக்க ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பிக்கொண்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவிற்கு உப்பு சேர்த்து கொள்ள வேண்டும். உப்பு கரைந்த பிறகு முட்டையை போட்டால் முட்டை முழுக வேண்டும். முழுகினால் புதிய முட்டை என்றும், முழுகவில்லை என்றால் அது பழைய முட்டை என்பதும் தெரிந்து கொள்ளலாம். ஒரு மாதம் ஆனாலும் பச்சை மிளகாய் கெட்டு போகாமல் இருக்க ஒரு பேப்பர் கவரில் ஒரு ஓட்டை போட்டு பச்சை மிளகாய்களை வைத்து
ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டும். வெங்காயம் நறுக்கும் போது கண்ணீர் வராமல் இருக்க 5 நிமிடம் ஐஸ் வாட்டர் தோலை உரிப்பதற்கு முன் போட்டு பின் தோல் உரித்தால் கண்ணீர் வராமல் இருக்கும். ஊறுகாய் செய்யும் போது நீங்கள் மரத்தாலான கரண்டியை பயன்படுத்தி பாருங்கள், நீண்ட நாட்கள் கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் சரியாக சரிபாதியாக உடைக்க ஒரு முறை தேங்காயை தண்ணீரில் நன்றாக நனைத்து கொள்ளுங்கள். 2 நிமிடத்திற்கு பின் உடைத்தால் சரியாக உடையும்.
இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.